மாவு இல்லாத சமயத்தில் பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டான கோதுமை thakkalidosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்திக்கோங்க. வெள்ளை ரவை சேர்க்கும் போது நம்மளுக்கு மொறு மொறுன்னு வருங்க. அது கூடவே ஒரு தக்காளி, நான் கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக இருங்காட்டி ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு dosai மாவு கன்சிஸ்டன்சிக்கு வேணுங்கிறனால மறுபடியும் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா மாவு வந்துட்டு தோசைக்கல்லில் ஒட்டிக்கும். மீடியமாக கொஞ்சோண்டு கெட்டியாகவே மாவு கரைச்சி இந்த மாதிரி நைஸாகவும் ஊற்றிக்கலாங்க. ஊத்தாப்ப சைஸ்க்கு வேணாலும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப அந்த வெள்ளை ரவை சேர்க்கறனால நம்மளுக்கு சைடெல்லாம் மொறு மொறுன்னு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இல்லாமல் நல்லா வருங்க. அரிசி மாவில் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.